முதலாவதாக ஒரு சகோதரர் சகோதரர் ரியாஸ் அவர்கள் பதுல்லையிலிருந்து ஒரு கேள்விய கேட்டிருக்கிறார் அவர் என்ன சொன்னா சுபோகு தொழுகையில் இமாம் குணு தோதும் போது கைகளை உயர்த்தி கொள்ளாமல் இருப்பதற்காக அத்தகையாத்தில் இணைந்து கொண்டால் சரியா போதுமா என்று கேட்கிறார் அதாவது அவர் என்ன கேள்வி கேட்கிறார் சொன்னா சுண்ணத் ஜமாத்தை சேர்ந்தவர்கள் சுபவு தொழுகையில் இமாம் ஜமாத் நடத்துகின்ற நேரத்தில் சுபவு தொழுகையில் மாத்திரம் குணு தோதுவார்கள் அப்படி குணு தோதுகின்ற நேரத்தில் அவர்கள் இரண்டு கைகளையும் உயர்த்தி அந்த குணுத்தின் வாசகங்கள் என்ற பெயரில் சில வாசகங்களை ஓதுவார்கள் அதற்கு பின்னால் இருப்பவர்கள் மௌமூங்களாக இருப்பவர்கள் ஆமீன் கூறுவார்கள் இது நபிவலிக்கு மாற்றமாக இருப்பதனால இந்த சுபவு தொழுகையில் நாங்கள் கலந்து கொண்டு அந்த வித திமாம் செய்யக்கூடிய இந்த விதுகத்தான காரியத்திற்கு நாங்கள் உடன்பாடாக நாங்களும் கைகளை உயர்த்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது எனவே நாங்கள் அந்த தொழுகையில் கைகளை உயர்த்தாமல் விதத்தை தவிர்ந்து கொள்வதற்காக அவர்கள் அத்தையாத்துடைய நிலைக்கு வரும்போது தொழுகையில் இணைந்து கொண்டால் போதுமானதா என்று கேட்கிறார் அதாவது முதல்ல ஒரு அடிப்படையை விளங்கிக் கொள்ளணும் தொழுகையில் மாத்திரம் ஒரு பழக்கம் சுண்ணத் ஜமாத்தினரை சேர்ந்தவர்கள் கடைபிடித்து வருகிறார்கள் இதற்கு மார்க்கத்துல ஆதாரம் இருக்கிறதா இது நபிவலிக்கு உட்பட்ட ஒரு செயலா என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது சம்பந்தமாக ஒரு செய்தி புகாரியிலே ஆயிரத்தி செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த செய்தியுனு மாலிக் அலி கேள்வியாக முகமது கேட்டதாக வரக்கூடிய ஒரு செய்தியில அவர்கள் சுபு தொழுகையில் குனு தோதி இருக்கிறார்களா என்று அனசிபுனு மாலிக் அலி கேட்கப்படுகிறது அதற்கு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் காலனஹம் ஆம் என்று கூறினார்கள் ஃபக்கீல் அலகு அவரிடம் கேட்கப்படுகிறது அவ கனத்த கபலர் ருக்குவை ருக்குவுக்கு முன்பதாகத்தான் நபிகள் நாயகம் சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் குணு தோதுவார்களா என்று கேட்ட நேரத்துல அனசுலான்னு சொல்றாங்க பகதர் ருக்குவை அசீரன் ரசூல் சொல்லா அலிஸ்லாம் அவர்கள் சிறிதி காலம் ருக்குவுக்கு பின்பு குணு தோதி இருக்கிறார்கள் என்று இந்த புகாரியில ஆயிரத்தி ஓராவது அதிசல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த செய்தியில என்ன வருது சுபோல குணு தோதப்பட்டிருக்கிறதா என்று கேட்ட உடனே அவங்க ஆமா ஓதி இருக்கிறார்கள் சிறிது காலம் குணு தோதி இருக்கிறார்கள் என்று இந்த செய்தியில வருது இந்த செய்தியை மாத்திரம் வைத்துக் கொண்டு சுபோவில் நாங்கள் குணு தோத வேண்டும் என்று சுண்ணத்தோல் ஜமாத்தினர்கள் கூறுவார்கள் என்று சொன்னால் அது தவறான கருத்தாக போய்விடும் காரணம் இந்த செய்தியில இன்னும் சில விவரங்களோடு கூடுதலான தகவல்களோடு வரக்கூடிய செய்தி அடுத்த செய்தியாக புகாரில ஆயிரத்தி இரண்டாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது அதுல ஆசிம் என்பவர் அனசிபுணு மாலிக் அலியுள்ளோர்களிடம் கேட்கிறார்கள் சால்து அனசபண மாலிக்கின் அணில் குனூத்தி அனசிபுணு மாலிக் அலியுள்ளோர்களிடம் நான் குனூத் சம்பந்தமாக கேட்டேன் அவர் கூறினார் கல் நபிகள் நாயகம் சொல்வார் சந்த காலத்துல குனூத் நடைமுறையில் இருந்தது

ருக்கூக்கு பிறகு கேட்டுள்ளார்கள் என்று அறிவித்தாரே அந்த அது சம்பந்தமான ஒரு நிலைப்பாடு என்ன என்று கேட்டோன்னே சகால அவர் கூறினார் கதப அவர் பொய் கூறியுள்ளார் இன்னமா கனத்த ரசூல் உல்லாஹி சல்லாத ருக்கு சகுரன் நபி சல்லாலசனம் அவர்கள் ருக்கூவுக்கு பிறகு ஒரு மாத காலம் குனு தோதினார்கள் உராவுக்கான பாலத கவுமன் ருக்காலகுமுல் கொர்ரா உபியல் நாயகம் சொல்வாளேசன் அவர்கள் குர்ரா என்று அழைக்கப்படுகின்ற குர்ஆணி நன்றாக ஓதக்கூடியவர்களை ஒரு சமுதாயத்தை நோக்கி அனுப்பினார்கள் சுஹா 70 رجலா பேரை கொண்ட ஒரு குழுவாக அனுப்பினார்கள் الى قوم من المشركين ஒரு முஷ்ரிகீங்களான சமுதாயத்திற்கு 70 பேர்களை கொண்ட குர்ராக்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அனுப்பினார்கள் அவர்கள் அந்த முஷ்ரிகீகளை விட குறைவாக இருந்தார்கள் وكان بينهم وبين رسول الله صلى الله ரசூலுல்லாவுக்கும் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு ஒப்பந்தம் இருந்தது ஆனால் அந்த முஷ்ரிக்கள் என்ன செய்தார்கள் இந்த கொலை செய்து விட்டார்கள் எனவே நபி சொல்லா அலிசல்லாம் அவர்கள் எதிராக ஒரு மாத காலம் தோதினார்கள் என்று புகாரியிலே ஆயிரத்தி இரண்டாவது செய்தியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த குனூத் என்பது குனூத்தும் நாசிலா என்று சொல்லக்கூடிய ஒரு குணூத்து முஸ்லிம் சமூகத்திற்கு பாதகமான ஒரு செயற்பாடு ஏற்பட்டால் காபீர்களுக்கு முஸ்லிம்க்கு எதிராக நடக்கக்கூடியவர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு பிரார்த்தனையாக செய்யப்படுகின்ற குணூத்து தான் என்பது இதைத்தான் நபி சொல்லாஹு அலுவலாம் அவர்கள் ஒரு மாத காலமாக ஓதி இருக்கிறார்கள் அது சுபுகு தொழுகையிலும் ஓதி இருக்கிறார்கள் சுபுகு அல்லாத ஏனைய தொழுகைகளிலும் ஓதி இருக்கிறார்கள் அது வந்து ஒரு மாத காலம்தான் நீடித்திருக்கிறது அதற்கு பிறகு வளமையான முறையில் நபி சொல்லா அலி அவர்கள் தொழுகைகளை நடைமுறை படித்திருக்கிறார்கள் அப்ப சுன்னத்துல் ஜமாத்தினரை சேர்ந்தவர்கள் இந்த குนูதுன் நாசிலாவுக்குரிய ஹதீஸை எடுத்துக்கொண்டு சுபவுக்கு மாத்திரம் அவர்கள் குนูத் ஓதுவார்கள் என்று சொன்னா அது இந்த நபிவளிக்கு மாற்றமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் சுபவுல கூட இவர்கள் என்ன குนูத் ஓதுறாங்கன்னு சொன்னால் வித்தர்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எதை குนูதாக ஓதுவதற்கு கற்று தந்தார்களோ அல்லாஹ் மஹ்தினி ஃபீமன் ஹதைத் வஆஃஃபினி ஃபீமன் ஆஃஃபித் வதவல்லனி ஃபீமன் தவல்லைத் என்று வரக்கூடிய வித்தரில் ஓதக்கூடிய குนูத்தை தான் சுபவு தொழுகைக்கு அப்படியே ஒரு டிரான்ஸ்பர் பண்ணி அல்வா மஹதினா தண்டு அதை பன்மையாக துவாவை பன்மையாக மாற்றிக்கொண்டு ஓதுகிறார்கள் இதற்கு நபி வழியில் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை எனவே இந்த சுபவுல மாத்திரம் புகுத்தோதுவது ஒரு விதிரத்தான சுண்ணத்துக்கு மாற்றமான ஒரு நூதன அனுஷ்டானமாக நபிகளார் வழிகாட்டாத ஒரு செயற்பாடாக இருப்பதனால அது ஒரு விதிரத்தான காரியம் நாங்கள் அந்த காரியத்தில் ஈடுபடக்கூடாது என்று சொல்கிறோம் குறித்த சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறார்களா அப்படி சுபோல மாத்திரம் ஓதக்கூடிய அந்த குழுத்துல நாங்கள் பங்கு பெறாமல் கைகளை உயர்த்த வேண்டி வருது பெறாமல் இருப்பதற்காக அவர்களோடு இணைந்து கொள்ளலாமா என்று கேட்கிறார் இந்த விஷயத்துல ஒரு விஷயத்தை பொதுவாக இமான்களாக வரக்கூடியவர்கள் மார்க்கத்தை அறிந்ததன் காரணமாகவோ அல்லது அறியாததன் காரணமாகவோ பலவிதமான தவறுகளை தொழுகையில் நடைமுறைப்படுத்துவார்கள் அவர்கள் தொழுகையில் நடைமுறைப்படுத்துகின்ற தவறுகளை வைத்து ான காரியங்களில் அவர்கள் ஈடுபடுவதை வைத்து ஒருவரை இமாமத்தாக நியமிப்பதற்கு இஸ்லாமிய மார்க்கம் நேரடியாக ஏதாவது தடை விதித்திருக்கிறதா என்று பார்த்தால் அதற்கு நேரடியாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை ஒருவர் செய்பவராக இருந்தால் அவரை நீங்கள் இமாமத்தாக வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹும் சொல்லவில்லை அல்லாஹுடைய தூதர் சல்லாஹூ அலை வசலம் அவர்களும் சொல்லவில்லை விதுகத்தான காரியங்களை இஸ்லாமிய மார்க்கம் வன்மையாக கண்டித்திருக்கிறது புதிதாக மார்க்கத்தின் பெயரால் உருவாக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நான் எச்சரிக்கை செய்கின்றேன் புதிதா உருவாக்கக்கூடிய ஒவ்வொன்றும் விதாத்துகள் நூதன அனுஷ்டானங்கள் முன்மாதிரி இல்லாத செயல்கள் ஒவ்வொரு விதத்தும் வழிகேடு பின்னார் ஒவ்வொரு வலிகேடும் நரகத்தை சென்றடையும் என்று நபி சல்லாஹும் சொல்லி இருக்கிறாங்க இது எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது அதே மாதிரி யார் ஒருவர் அடைக்கலம் கொடுப்பாரோ அவர் அல்லாவுடைய சாந்தத்துக்குரியவர் என்றும் ஹவுல் மறுமையிலேயே தடாகத்தில் நீர் அருந்தும் பாக்கியத்தை விட்டும் தடுக்கப்படுவார்கள் என்றும் விதிதத்துக்கு எதிராக பல எச்சரிக்கைகள் இருக்கிறது ஒரு காரியம் தவறு என்று எச்சரிக்கை செய்யப்பட்டதனாலேயே அந்த காரியத்தில் ஈடுபடுபவர் இமாமத் செய்வதற்கு தகுதியை இலக்கணடா என்பதை நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் விஜயத் தவறு என்று எச்சரிக்கை செய்யப்பட்டிருக்கிறது ஆனால் விஜ செய்யும் இமாமை நாங்கள் பின்பற்றுவதற்கு மார்க்கத்துல தடை இருந்தால் தான் இமாமத் செய்வதில் இருந்து நாங்கள் விலகிக்கொள்ள வேண்டும் ஒருவர் தவறு செய்கின்ற காரணத்தினால் இமாமத் செய்வதிலேயே இருக்க கூடாது என்றா விதத் என்றது மட்டும்தான் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல தவறா இருக்குதா எத்தனையோ காரியங்கள் தவறாக இருக்கிறது ஹராமான காரியங்கள் மார்க்கம் தடுத்த காரியங்கள் மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் என்று பலவிதமான காரியங்கள் ஒன்று இல்லாவிட்டால் ஒன்று ஒரு மனிதரிடம் நிகழத்தான் செய்யும் ஒருவர் எந்த காரியத்துல ஈடுபடுறாருன்னு சொன்னா மறுக்கட்டிற்கு முன்னாள் ஒரு காரியத்தில் உயிர் பெற்றார் என்று சொன்னா அவர் இமாமத் செய்வதற்கு பகுதியற்றவர் என்ற ஒரு நிலைப்பாட்டை அறிவிப்பதாக இருந்தால் எல்லா அம்சத்தையும் அறிவிக்கணும் விஜயக்கன்ற விஷயத்துல மட்டும் இல்லாமல் எந்த தவறு ஒரு மனிதர் செய்தாலும் அவர் வந்து இமாமத் செய்வதற்கு பகுதியற்றவர் எந்த ஒரு நிலைப்பாட்டை அறிவிக்க வேண்டி வரும் காரணம் என்ன நேரடியாக இமாமத் செய்வதற்கு விதத் செய்பவர் தகுதி அற்றவர் என்று நேரடியாக ஹதீஸ் எதுவும் அப்ப விதத் என்ற காரியம் எச்சரிக்கை செய்யப்பட்ட ஒரு காரியம் கெட்ட காரியம் மார்க்கத்துக்கு முரணால் ஒரு காரியம் என்பதை வைத்து எனது விதத் செய்பவர் இமாமத்தும் செய்யக்கூடாது என்று நாங்கள் அறிவிப்பதாக இருந்தால் இது போல மார்க்கத்தில் எதெல்லாம் கெட்ட காரியங்களாக அறிவிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த எல்லா காரியங்களில் ஈடுபடுபவர்களையும் கெட்ட காரியங்களில் ஈடுபடுபவர்களை இமாமத் செய்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று அறிவிக்க வேண்டும் உதாரணமாக சொல்வதாக இருந்தால் ஒருவர் மக்கள் மன்றத்திலே நல்லவராக காட்சியளிக்கலாம் ஆனால் தன்னுடைய மனைவியோடு அவர் நடந்து கொள்ளுகின்ற நேரத்தில் தவறு செய்யக்கூடியவராக மனைவியிடம் காரசாரமாக நடந்து கொள்ளக்கூடியவராக மனைவியை அடிக்கக்கூடியவராக மனைவிக்கு கொடுமை செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம் அப்ப இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருப்பவர் இமாமத் செய்வதற்கு தகுதியற்றவர் என்று எங்களால் அறிவிக்க முடியுமா அறிவிக்க முடியாது அவர் மனைவி இடத்தில் கடுமையாக நடத்தது தவறு இஸ்லாம் உச்சரித்திருக்கக்கூடிய இருக்கக்கூடிய விஷயம் அல்லாட அமானத்தை அவர் பால் படுத்துகிறார் அந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்யப்பட்டது பாவமாக இருக்கிறது என்று இருந்தாலும் உங்களின் சிறந்தவர் மனைவியை சிறந்தவர் தான் என்று இருந்தாலும் அந்த நபர் மனைவி விஷயத்தில் தவறாக நடக்கிறார் என்பதனால அவர் இமாமத் செய்வதற்கே தகுதியற்றவர் என்று நாங்கள் எப்படி அறிவிப்பது அப்படி அறிவிப்பதாகவிட்டால் அல்லாவோ அல்லாவுடைய சூழலோ நமக்கு வழிகாட்டி இருக்க வேண்டும் இதே போன்று ஒருத்தரை சீதனம் வாங்கி திருமணம் முடிக்கிறார் சீதன வீட்டில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அவராக கோரிக்கை வைத்து நிபந்தனையாக்கி திருமணத்தின் போது எனக்கு என்னென்ன காசுத்தனம் வேணும் வாகனம் வேணும் ரொக்கமாக வேணும் வீடு வேணும் என்றெல்லாம் அவர் கோரிக்கையாக வைத்து சீதனத்தை பெற்ற நிலையில் ஒரு இமாம் இருக்கிறார் இமாம் இமாமறுவர் தொழிற்பதற்கு வந்தால் நீங்கள் சீதனம் எடுத்த இமாம் எனவே நீங்கள் தொழுகை நடத்த கூடாது அல்லா மகர் கொடுத்த சொன்ன மார்க்கத்துல நீங்க அதுக்கு மாற்றமாக சீதனத்தை பெற்றிருக்கிறீர்கள் எனவே நீங்கள் இந்த இமாமத் செய்வதற்கு தகுதியை இழந்து விட்டீர்கள் என்று உலகம் அறிவிக்க முடியுமா முடியாது சீதனம் எடுப்பது கூடாது திருமணத்தின் மீது சீதனத்தை ஒரு நிபந்தனையாக பெண் தரப்பிலிருந்து சொத்துக்களை கேட்பது மார்க்கம் தடுத்திருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு தடையான தடு மார்க்கத்துக்கு முரணான ஒரு காரியத்தை அவர் ஈடுபட்டு இருப்பது உண்மைதான் ஆனா அதற்காகவே அவர் இமாமத் செய்வதற்கு தகுதி எட்டவர் என்ற ஒரு முடிவுக்கு நம்மளால் வர முடியுமா வர முடியாது இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் பட்டியல் போட்டு தவறு செய்தவர்களை இமாமத் செய்ய முடியாது என்ற ஒரு நிலை ஏற்படுத்த கடமையானால் இந்த உலகத்துல யாருதான் தான் யாருக்கு இமாமத் செய்வது எல்லா மனிதர்களும் பக்குவமானவர்களா எல்லோரும் அப்பால் பெற்றவர்களா ஏதாவது ஒரு தவறு ஏதாவது ஒரு மனிதனுடன் நிகழ்ந்து கொண்டேதான் இருக்கும் அப்ப ஒவ்வொருவருடைய தவறை வைத்து இமாமத் செய்வதற்கு அவர் தகுதியற்றவர் என்ற முடிவை நாங்கள் அறிவிக்க போனால் வானவர்களை தவிர இந்த உலகத்தில் யாருக்கும் இமாமத் செய்வதற்கு முடியாமல் போய்விடும் எனவே என்பது மார்க்கத்தில் எச்சரிக்கை செய்யப்பட்ட காரியம் என்பதில் மாற்ற கருத்து இல்லை அது வழிகேடு நடத்தி கீட்டு செல்லக்கூடிய கொடூரமான ஒரு பாவம் ஆனால் அந்த விதத்தை செய்யும் இமாவை பின்தொடர்வது நமக்கு மார்க்கத்துல தடுக்கப்பட்டிருக்கிறதான்னு கேட்டால் தடுக்கப்படவில்லை இதை சிந்தித்து பார்த்தாலே விளங்கி கொள்ள முடியும் ஆனாலும் நதிகள் நாயகன்லம் அவர்கள் செய்பவர்கள் தொழுகை செய்கின்ற தவறுகளுக்கு அவர்கள் தான் பொறுப்பு மௌனங்களாக இருக்கக்கூடியவர்கள் பொறுப்பு இல்லை என்று நேரடியாக அறிவித்த செய்தியை நாங்கள் சஹி அல் அறுநூத்தி தொண்ணூத்தி நாலாவது செய்தியாக பார்த்து இந்த செய்தியை அபு அபுஹுரை அலி அல்ல அவர்கள் அறிவிக்கிறார்கள் அன் அபிவட்டர் அபு ஹுரை அலி அல்ல அவர்கள் அறிவிக்கிறார்கள் அண்ணன் அல்லாஹி அலுவல் செல்லம் அவர்கள் கால சொன்னார்கள் உங்களுக்காக சில இனாம்கள் தொழிலார்கள் அவர்கள் சரியான முறையில் தொழில்வித்தால் அவர்களுக்கும் நன்மை உண்டு உங்களுக்கும் நன்மை உண்டு அவர்கள் தொழுதையில் தவறு செய்வார்களே ஆனால் உங்களுக்கு நீங்கள் சொல்வதற்கான நன்மை கிடைக்கும் ஆனால் அவர்கள் செய்ய தவறு அவர்களுக்கு எதிரானதாக அமையும் என்று நேரடியாகவே தொழுகையிலேயே செய்வதை பற்றி இந்த செய்தி சொல்கிறது அவர்கள் தவறு செய்வார்களே ஆனால் என்று வருகிறது இமாமத்துக்காக நியமிக்கப்படுபவர்கள் தவறு செய்வார்கள் என்று வருகிறது இமாமத்துக்கு நியமிக்கப்படுபவர்கள் தவறு செய்வார்கள் என்று எங்கு தவறு செய்வாங்க தொழுகையில் தவறு செய்ததை தான் குறிக்கிறது இமாமத்துக்கு அவர்கள் தொழில்விப்பார்கள் தவறு செய்தார்களே ஆனால் என்று வருகிறது உங்களுக்காக தொழில்ப்பார்கள் அவருக்கு தவறு செய்வார்களே ஆனால் என்றால் என்ன அர்த்தம் தொழுகையில் அவர்கள் தவறு செய்வார்களே ஆனால் வழிகாட்டாங்க பலத்தில் நீங்க முழுமையான நன்மை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் நீங்க சரியா செய்ய அந்த நன்மையை நீங்கள் அடைந்து கொள்வீர்கள் அவர்கள் செய்கின்ற தவறுக்கு அவர்களுக்கு பாவம் வரும் என்று நபிசவலாக விமான் தொழுகையில ஏற்படுத்துற தவறுக்கு நீங்கள் பொருத்தி இல்லை அதுக்கு அவர்தான் அல்லாவிடத்தில் ஜவாப் சொல்லிக் கொள்ள வேண்டும் என்று தெல்லத்தறிவாக அறிவித்திருக்கும் பொழுது இந்த தொழுபய மாற்றம் செய்கின்ற தவறு செய்கின்ற இமாமில் நாம் பின் தப்பி தொழ என்று அட்டம் பிடித்து அல்லாவின் தூதலுக்கே அதிக பிரசங்கித்தரமாக பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு மிக இமாம்களாக புறக்கணிக்கத்தான் வேண்டும் என்று கருத்து சொல்பவர்கள் அல்லாவுங்களை தூதலுக்கே எதிராக செய்கிறார்கள் என்று அர்த்தம் அதிக பிரசங்கித்தரமாக நடந்து கொள்கிறார்கள் என்று அர்த்தம் எனவே மிக செய்யக்கூடியவர்கள் அவர்கள் இமாம்களாக தேர்தல் அவர்கள் செய்ய தவறு அவர்களுக்குரியது பின் தப்பி தொழுபவர்கள் சரியாக தொழுந்து கொள்ள வேண்டும் சுபவ் தொழுகையில ஒருவர் இனாமத்துக்காக வருகிறார் அந்த இனாமச் செய்யக்கூடியவர் குழு தோதுகிறார் என்று வைத்துக் கொண்டால் அவர் குழுத்ததுவது மார்க்கத்தில் மாற்றமான காரியம் தான் சுபவு தொழுகையில மாத்திரம் பிரத்யேகமாக கற்றுத் தரவில்லை கட்டித்தரவில்லை நாசிலாவாக இருந்தால் அது நாசிலாவை எழுத வேண்டும் அப்படி இல்லாத சுப மட்டும் ஓடுவாங்க அது விதத்து அந்த விதத்தை இமாம் நிகழ்த்தும் பொழுது அவர் செய்யற விதத்தை அவர் செய்யத்தை நான் நின்று கொண்டிருக்க இருக்க நாங்க ஏன் அவரோடு சேர்ந்து அந்த செய்யணும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை உடனே என்ன சொல்லுவாங்க

இமாம் தம்பீர் செய்தால் நாங்க தம்பீர் செய்யணும் இமாம் ரொக்கூ செய்தால் நாங்கள் ரொப்பு செய்யணும் இமாம் சுஜூத் செய்தால் நாங்கள் சுயூர் செய்ய வேண்டும் இமாம் உட்கார்ந்தால் நாங்கள் உட்கார வேண்டும் இந்த செய்தி சொல்கிறது இமாம் தம்பீர் கொண்டிருந்தாலும் தகுதி கொண்டிருக்கக்கூடாது அதனால சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது இமாம் ரொப்பு செய்யற நேரத்துல நாங்க நினைவு நின்று கொண்டு இருக்க கூடாது இமாம் சுதூத் செய்யற நேரத்துல நாங்க சுதூத நீடிக்க கூடாது இமாமுடைய கட்டளைக்கு இணங்கி நாங்கள் அவரை பின்பற்றி போகணும் என்று வருகிறதே தவிர அவர் தக்பீர் நீங்க தக்பீர் சொல்லுங்க என்றால் என்ன அர்த்தம் அவருடைய கட்டளைக்கு இணங்கி நீங்கள் சொல்ல வேண்டும் எந்த அர்த்தமே தவிர இமாம் அங்கு அசைவையும் நாங்கள் பின்பற்ற வேண்டும் என்று அர்த்தம் இமாம் வந்து அவருடைய மண்டை சொறிதன் வைக்கப்படுவது கையை உயர்த்தி அவர் மண்டையை சொரிந்து கொண்டு வருகிறார் பின் கட்டுவதிலும் தங்களுடைய மண்டைகளை சொரிந்து கொள்ள வேண்டுமா அவசியம் இல்லை அது அவருடைய அசைவு நமக்கு அரசு எதை வழிபாட்டுறாங்க இஸ்ராய் தொழுகையில அடிப்படையான அசிலான விஷயங்கள் இருக்கிறது அந்த விஷயத்துல இல்லாம நீங்க பின்புள்ள வேண்டும் அவருக்கு நாற்றம் செய்யக்கூடாது அவர் என்பது கொண்டிருக்காதீங்க அவர் நின்று நீங்க உட்கார்ந்து கொண்டு இருக்காதீங்க அவர் குடியும்போது நீங்க நிக்காதீங்க அவர் சுட்டுகு நீங்க புனிதிக் கொண்டிருக்காதீங்க என்பதை நமக்கு வழிகாட்டுவார்களே தவிர ஈவாந்த உங்கள் அந்த அசைகளையும் குடிபட்டுமாறு இதுவும் சொல்லப்படவே இல்லை இன்னும் சொல்ல போனால் ஒரு சுண்ணத்தர் ஜமாக்கடர் அல்லது தவியட பேவையில் இருக்கக்கூடிய சலகு சிந்தனையில் விடுக்கக்கூடிய ஒரு இனமாக இருந்தாலும் அவர் வந்து வைத்தீர் கட்டினார்கு வைய சல பிங்கல தான் வயிற்று கட்டார்கள் காலத்துல நெஞ்சில தண்ணீர் கட்டது தவறு என்று ஒரு வாதத்தை வைத்துக் கொண்டு வைத்த கட்டி கொண்டிருக்கிறார்கள் அப்ப வயிற்றுலாக தண்ணீர் கட்டினாங்க அவரை பின்பற்றி சொல்லுவாங்க சுண்ணாவை பின்பற்றணும் என்ற கருத்துல தான் அவங்க இருக்கிறாங்க நிகழ்ச்சிய கூடாது என்ற கருத்துல தான் இருக்கிறாங்க அவங்க வைத்திர கம்பீரை கட்டா நாங்களும் வைத்திர கம்பீர் கட்டிக் கொண்டிருக்கின்ற அர்த்தமா இல்லை நாங்கள் நெஞ்சில் கட்டி அவர்கள் வயிற்றுல கட்டினா நமக்கு என்ன பிரச்சனை சும்மாள நெஞ்சில கொண்டு வந்திருந்தால் அதை நாங்கள் தொழுகையில் அறிவுரைப்படுத்த வேண்டும் இதுதான் அடிப்படை இதே போன்று அப்துல்லா பின் பாஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மார்க்கறியல் சவுதியில மிக பிரசித்தி பெற்ற ஒரு மார்க்கறியல் தொழுகையில ரூபாய்க்கு பிறகு நீங்கள் இழத்தி தாளுக்கு வந்தால் மீண்டும் கைகளை கட்டி கொள்ள வேண்டும் தண்ணீர் கட்ட வேண்டும் என்ற பத்து பத்து அறிவித்தார்

நாங்க அதுக்கு இது என்கிறோம் வசூல் அப்படி சொல்லவில்லை என்கிறோம் பசு நாள் அந்த குறிந்து செல்லு அவசியம் இல்லை என்று சொல்கிறோம் அதனால எப்படி பின்பற்றித்தொழுமோ நாங்கள் எழுத்தியதால் எலும்புதல் அதனுடைய நிலைகளை ஒரு அமைதியான நிலையை அதிகம் வரைக்கும் நபி செல்லாட சில முதல் விட்டு விடுவார்கள் என்ற வகையில் கைகளை நாங்கள் தொங்க விடுவோம் அந்த நைத்துறையில செய்வதுதான் நபீவரி என்று நாளை புரிஞ்சு கொண்டு கைகளை தொங்க விடுவோமே தவிர தவிர கட்ட மாட்டோம் அப்புறம் இல்லாமல் வந்து தந்திர கற்றாறே அவர் விஜய செய்து விட்டாரே என்று அவரையும் விளக்கன் பீர்களா சிலபி கருத்தில் இருக்கக்கூடிய இந்த பிறகு தமிழ் கட்டக்கூடிய ஆழமாக சிந்திக்க வேண்டிய மிக நுணுக்கமாக கையாள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது எனவே நம்ம இது எல்லாத்துக்கும் விதக்கம் மறுக்கின்ற வகையிலும் அவர்கள் உங்களுக்கு தொழிலிருப்பார்கள் அவர்கள் தவறு செய்வார்களே ஆனால்

தொழிலை கூடிய நன்மை உங்களுக்கும் கிடைத்துவிடும் அவர்களுக்கும் கிடைத்துவிடும் வைன் தங்குசு

அவருடைய நிலைப்பாடு அவரை சேர்ந்தது நம்முடைய சுல்லா நம்மனை சேர்ந்தது என்ற வகையில் நாங்கள் முதல்வரி பிரகாரம் நாங்கள் தெரிந்து கொண்டு அவர் செய்யக்கூடிய விகிதத்தை நாங்கள் ஜவானதாரிகள் அல்ல என்ற விதத்தை அந்த தொழுகையில் பங்கு பெறலாம் என்று வரும்போது நீங்க எதுக்காக சுபோல இமாம் குழு தேடும் போது அவர் குழு தேவிகிறார்கள் என்று நான் தாமதமா போய்ட்டு அத்தையில்தான் அவரோடு சேர்ந்து யோசிக்கணும் நீங்க சாதாரணமாக சுபோல இமாம் ஜமாத்துல நீங்கள் கலந்து கொள்ளலாம் வித செய்யக்கூடியவர் குழு தேடும் போது நீங்கள் மதுமளி பிரகாரம் கைகளை நீங்கள் தொங்கவிட்ட நிலையை நீங்கள் நின்று கொள்ள வேண்டும் அவர் செய்யக்கூடிய விதத்தை கவர்ந்துவிடக் கூடாது அதிலே நீங்கள் ஈடுபட்டு விடக்கூடாது பிறகு அவர் சொல்லும் மற்ற காரியங்கள் இது தள்ளாத நிலை செய்யக்கூடியவைகளில் நீங்கள் அவரோடு சென்று அந்த தொழுகையை முழுமையாக்கலாம் என்பது இந்த செய்திகளிலிருந்து இருந்து விளங்குகிறதா இல்லையா இதுதான் நபி வழி ரசூலாவே நமக்கு ஒரு விஷயத்தை வழிகாட்டிய பிறகு அதுக்கு மாற்றமாக அதிக பிரசங்கித்தனமாக இணையச்சத்தை ரசூலாவுக்கு கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு நாங்கள் மார்க்கத்துல வரம்பு வீடு நடந்து கொண்டால் அல்லாவுடைய மார்க்கத்துல அல்லாவுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிற அளவுக்கு ஒரு காரியமாக அமைந்துவிடும் எனவே நாங்கள் கவனம் செலுத்த வேண்டும் அதே ஒரு விபத்தி மாண்கள் பயான்கள் பயான்கள் நிறைய கட்டுக்கதைகள் கப்சாக்கள் நிறைய பொய்கள் அதே நிறைய இபாதத்துகள் விதத்துகள் கலந்த நிலை இருந்தால் அதுக்கு மாற்றி ஈடாக நீங்கள் நபிமறை பிரகாரம் ஒரு தொழுவிடத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள் அல்லது அந்த மாநிலாவை அந்த மஸ்திடை நபிமறையை நிலைநிறுத்தக்கூடிய அளவில் அந்த ஊரில் தாவா பிரச்சாரங்களை செய்து பலமான ஆ நீங்கள் முன்னெடுத்து ஒட்டுமொத்த மக்களை மின் எடுத்த பள்ளிவாசலை மதிவனியை இலை நாட்டக்கூடிய பள்ளிவாசலாக மாற்றிவிடுங்கள் அது செய்யாம இந்த விஜய தீமாமை புறக்கணிக்கணும் என்று வாதங்கள் பொருத்தமான வாதங்களாக இல்லை எனது ஒரு விஜய தீமாமை நமக்கு அனுமதி உண்டு கட்டாத மின் கட்டை ஆகணுமென்றது இல்ல அனுமதி உண்டு அப்த ஒரு தீமாம் நமக்கு எதற்சலாக தின்பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையை கட்டால அல்லது பள்ளிவாசல் இருக்கிறவர் தான் செய்கிறாரு நாங்கள் ஜனத்தில்தான் கலந்து கொள்வோம் எந்த வகையில நிலையில் ஏற்ப நிலை ஏற்பட்டாலோ இந்த சொன்ன ஹதீஸ்களின் பிரகாரம் அவரை உயிர்கட்டுவதற்கு மார்க்கம் எந்த தடையும் விதிக்கவில்லை என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்கிறோம் எனவே அந்த சகோதரருக்கு தாராளமாக அந்த சுய தொழிலர் கலந்து கொள்ளலாம் என்பதை இந்த சகோதரர் கேட்ட கேள்விக்கு பதிலாக நல்ல பதிவு செய்து கொள்கிறோம்